Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து பார்த்தோன்னா, ஒரு ஜாதக ஆய்வை தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ கடந்த வருடம் வந்து ஒரு பெண் ஒருத்தங்க சேலம் மாவட்டத்தில் இருந்து தான் என்கிட்ட ஜாதகம் பார்ப்பதற்காக நேரிலே வந்திருந்தாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய ஜாதகம் பார்த்ததுமே வந்து போட்டித் தேர்வுகளுக்கான கேள்வியா, வேலைக்காக காத்துட்ருக்கீங்களா, இந்த மாதிரியெல்லாம் கேட்டேன். அவங்க பார்த்ததும் ஷாக் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பலன் சொல்லி அவங்களுக்கு ஒரு நடந்த விஷயத்தை பற்றி தான் வந்து இந்த பதிவுலையே வந்து சொல்ல போகிறேன். ஸோ அவங்களுக்கு எப்படி பலன் சொன்னேன், அதே மாதிரி அவங்களுக்கு என்ன விஷயங்கள் சொன்னபடி நடந்தது, என்னென்ன பரிகாரங்கள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன், இந்த தகவலை தான் அவங்கக்கிட்ட சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி முழு ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சேம் கன்சல்டேஷன் நம்பர் வந்து உங்களுக்கு வீடியோலேயே வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் பேஸில் தான் வந்து ஜாதகம் ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான். சரி, ஓகே. இப்போ அந்த பெண்மணியுடைய ஜாதகம் பார்த்துருவோம். அந்த பெண்மணியுடைய வயது அப்படின்னு பார்த்தோன்னா, கடந்த வருடம் நான் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு 24 வயது முடிஞ்சு 25 வயது நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்களுடைய ஜென்ம லக்னம் வந்து கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. கரண்ட்டாக ALP லக்னம் ரிஷப லக்னம் வந்து போயிட்டுருக்கு. 2022 ஏப்ரல் மாதம் இந்த ரிஷப லக்னம் வந்து ஸ்டார்ட் ஆனது. 2032 ஏப்ரல் வரைக்குமே அந்த பொண்ணுக்கு ரிஷப லக்னம் ALP-ஆக போகும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா, ஜனன கால நேரப்படி இந்த ஜென்ம ராசி நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் வந்து அந்த பெண்மணி பிறந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஜாதகருடைய ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பெல்லாம் இப்போ பார்த்தரலாம். கும்பத்தில் பார்த்திங்கன்னா வந்து சூரிய பகவான். ஸோ அதுக்கடுத்து மீனத்தில் வந்து புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், மேஷத்தில் சனி பகவான். ஸோ அதுக்கடுத்து கடக ராசியில் ராகு பகவான், துலா ராசியில் சந்திர பகவான், செவ்வாய் பகவான். ஸோ அடுத்தது விருச்சிக ராசியில் மாந்தி அமர்ந்திருக்கிறாரு. மகர ராசியில் கேதுவுடைய அமர்வுங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த பெண்மணிக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா புத்தின்னு பார்த்தோன்னா, சனி திசையில் சனி புத்தியே வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்பொழுது இவங்களுடைய நவாம்சமும் 10ல் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கரண்ட்டாக லக்ன புள்ளியாக கார்த்திகை நட்சத்திரம் 3வது பாதம் கடந்த வருடம் போயிட்டு இருந்தது. கார்த்திகை அப்படிங்கிறதே வந்து சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் பார்த்திங்கன்னா 10 என்கிற ஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கார். ஸோ அதை வச்சே வந்து கவர்மெண்ட் உத்தியோகத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஸோ அதுக்கடுத்து இவங்களுடைய முயற்சி பாவகம் சந்திரனோட அமைப்பு சின்ன சின்ன தடைகள்லாம் ஏற்படுத்திகிட்டு இருக்குது. ஸோ அதுதான் ஒரு சின்ன மைனஸாக தெரிஞ்சது. ஸோ கண்டிப்பாக இந்த ஜாதகர் என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையுமே சரி முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு 9 9 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக 2024 வருடம் ஜூலை மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கவர்மெண்ட் ஊதியம் கிடச்சிரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரியே அவங்க தொடர்ந்து ஒரு வழிபாட்டை செஞ்சு எனக்கு வந்து ஃபோன் அடித்தாங்க. எப்போன்னா வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்தது 2023 செப்டம்பர் மாதம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து அரசாங்க உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் 2024 மார்ச் மாதம் கிடச்சிருச்சு. ஸோ ஒரு ஃபோன் பண்ணி சொன்னதும் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அவங்களுக்கு வந்து நிறைய வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ இது போல் உங்களுடைய ஜாதகமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஒரு நிகழ்வு நடக்குமா நடக்காதா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதற்குண்டான பேமெண்ட் டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் காலர் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பதிவு இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளை மற்றொரு வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.